ரொம்ப ஜாலியா ஹாப்பியா என்னோட பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சாச்சு அந்த நிறைய ஆஃபர்ஸ் இங்க இருந்துச்சு வேலவன் ஸ்டோருக்கு வாங்க நிஜமா சொல்றேன் நீங்க மனசு தான் இங்க இருந்து போகும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி நகராட்சி கருகுணம் பகுதியில் கள்ளச்சாராய சாவு நாற்பத்தி ஒரு பேர் நூற்றி பத்து பேர் பல்வேறு மருத்துவமனைகளில் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டு கண் பார்வை இழக்கப்பட்டு வேதனையான நிகழ்ச்சியில் இருப்பது தமிழ்நாட்டையே உழுக்கி இருக்கிற ஒரு சம்பவம் தமிழ்நாட்டு மக்களை நிலைகுலைய வைத்திருக்கிற சம்பவமாக பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே பார்க்கிறோம் ஆகவேதான் இன்று இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராவை சாவை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் சட்டமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்திருக்கிறோம் அரசின் கவனத்திற்கும் கொண்டு சென்றிருக்கிறோம் குறிப்பாக கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவு என்பது இது வேறு எங்கும் நடக்கவில்லை கள்ளக்குறிச்சி நகராட்சியில் காவல் நிலையம் இருக்கிற பகுதியில் நகராட்சி அலுவலகம் இருக்கிற பகுதியில் நீதிமன்றம் இருக்கிற பகுதியில் இந்த கள்ளச்சாராய சாவு இங்கே விற்கப்படுகிறது இங்கே விற்றுட்டு நகராட்சி மைய பகுதியில் காவல் நிலையத்தை ஒட்டி சாராயம் வைக்கிறாங்க கள்ளச்சாராய சாவு நடந்திருக்குது ஆனால் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு என்னன்னு சொன்னால் சுடுகாட்டில் சாராய விற்றார்கள் என்ற வழக்கு பதிவு இது எவ்வளோ அப்பட்டமான பொய் எவ்வளோ வேதனை மூடி மறக்கிற செயல் அது மட்டும் இல்லை இன்னைக்கு கள்ளச்சாராயங்கிறது இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்குது இதுக்கு முன்னால் மரக்கானத்தில் நடந்தது செங்கல்பட்டு நடந்தது நாளைக்கு எங்கே நடக்குதுன்னு தெரியல இது கள்ளச்சாராய குடித்து உடனடியாக சாகுறாங்க டாஸ்மேங் சாராயம் மெல்ல சாக சாகடிக்கும் இது கொஞ்சம் கொஞ்சமாக சாகடிக்கும் ஸ்லோ பாய்சன் சொல்கிறாங்கல்ல இது விச சாராயம் உடனே சாவு டாஸ்மேங் சாராயம் மெல்ல மெல்ல சாகடிக்கும் அதனால தான் எங்கள் மருத்துவரையா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் நாற்பத்தி நாலு ஆண்களாக சொல்கிறாங்க நாற்பத்தி நாலு ஆண்கள் போராடுறோம் பல மாநாடுகளை நடத்தியிருக்கிறோம் போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம் தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு மது இல்லாமல் மது விளக்கை அமல்படுத்த வேண்டும் முழு மது விளக்கு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் சொல்லியிருக்கிறோம் இப்போ நான் சட்டமன்றத்தில் கூட பேசணும் சிபிசிஐடி விசாரணைக்கு அரசு உத்தரவிட்டிருக்கிறது இது என்ன நடக்க போகுது ஒன்றும் நடக்காது அதிகாரிகளை சிலர் மாற்றம் செஞ்சுருக்கிறாங்க இடைநீக்கம் செஞ்சிருக்கிறாங்க இதனால் எந்த பலனும் ஏற்பட போவதில்லை அதனால் இந்த கள்ளச்சாராய சாவு குறித்து சிபிஐ விசாரணை வேண்டும் என்று சட்டமன்றத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி வலியுறுத்தி இருக்காங்க சிபிஐ விசாரணை வேண்டும் அதோட கள்ளச்சாராயம்னு சொல்கிறாங்க நீங்கள் தமிழ்நாடு முழுக்க டாஸ்மாக் கடையில் இருக்கிற சாராயத்தை சந்துக்கடை என்ற பெயரில் எங்கே பார்த்தாலும் விற்பனை செய்கிறாங்க சந்துக்கடை இல்லாத இடமே இல்லை இல்லாத கிராமமே இல்லை எல்லா இடத்துலையும் சந்துக்கடை இது என்ன சாராயம் விற்கிறாங்க டாஸ்மாங் சாராயத்தை விற்கிறாங்க கர்நாடகாவில் பெங்களூர்லேருந்து புதுச்சேரியிலிருந்து கொண்டு வந்து பாக்கெட் சாராயத்தை விற்கிறாங்க அது நல்ல சாராயமா அதுவும் கள்ளச்சாராயம்தான் இதையும் சட்டமன்றத்தில் சொல்லியிருக்கிறோம் இப்படி கள்ளச்சாராயம் என்ற பெயரால் நல்ல சாராயத்தில் கலப்படம் செய்து இங்கே பாய்கெட்டில் விற்கிறது வன்மையான கண்டனத்துக்குரியது இப்போ நான் முதலே சொன்ன மாதிரி இந்த விஷ சாராயம் உடனே கொண்டுச்சி கண் பார்வை போயிடுச்சு டாஸ்மாக் சாராயம் மெல்ல மெல்ல சாகடிக்கும் இன்றைக்கி ஏராளமான இளம் விதவைகளை உருவாக்குது இன்றைக்கி பேரவைத் தலைவர் கூட சொன்னார் கருஞ்சட்டை போட்டு வந்திருக்கிறீங்க பெரியாரை நினைவு சொல்கிற மாதிரி சொன்னால் அதுக்கு பதில் சொன்னோம் பேரவைத் தலைவர் அவர்களே தந்தை பெரியார் சொன்னார் ஒரு சொட்டு மது இல்லாத தமிழகம் வேண்டும் என்று பெரியார் சொன்னார் பெரியார் வழியில் நடக்கிற ஆட்சி அண்ணல் காந்தியடிகள் சொன்னார் பெருந்தலைவர் காமராஜர் சொன்னார் பேரறிஞர் அண்ணா சொன்னார் மூதறிஞர் ராஜாஜி சொன்னார் தமிழ்நாட்டில் முழு மது விளக்க வேண்டும் என்று சொன்னார் மது இல்லாத தமிழகம் வேண்டும் என்று சொன்னார்கள் இது மத சார்பற்ற அரசு எல்லா மதங்களையும் போற்றுகிற நாடு என்று சொல்லுகிறோம் எல்லா மதங்களும் சொல்லுகிறது மது கூடாது என்று சொல்லுகிறார் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏன் டாஸ்மாக கடையை நடத்தணும் உச்ச நீதிமன்றமும் அப்படி இருந்து எங்க பார்த்தாலும் கடையை திறக்கிறாங்க அது பல்வேறு பேரில் விற்கிறாங்க சந்துக்கடன் ஒரு ஊருக்கு இது மனிதகுலத்தையே சீரழிக்கிற நடவடிக்கை அப்புறம் போதை பொருள் கஞ்சா மது மாதிரியே கஞ்சா அபின் இது கஞ்சா மிட்டாய் வடிவத்தில் சாக்லேட் வடிவத்தில் திறவ வடிவத்தில் வந்துடுச்சு மாணவர்கள்லாம் இன்றைக்கி அதை போட்டுக்கிட்டு வீணாக போகிறாங்க இது லாபத்துக்காக நடத்துகிறதா மனித உயிரை பார்க்க வேண்டாமா மக்கள் நலனை காப்பதற்கு மக்களை காப்பதற்கு மதுவை ஒழிக்க வேண்டும் என்பது தான் கொள்கை பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தொடர் போராட்டம் ஆகவே சட்டமன்றத்தில் இன்று நாங்கள் வலியுறுத்தி பேசியிருக்கிறோம் தமிழ்நாட்டில் முழு மது விளக்க வேண்டும் இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாரா சாவை பாடமாக ஏற்றுக்கொண்டு இது ஒரு படிப்பனையாக ஏற்றுக்கொண்டு தமிழ்நாட்டில் முழு மது விளக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் இதுக்கு முன்னால் திமுக சார்பில் சொல்லப்பட்டது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மது விளக்கை அமுல்படுத்துவோம்னு சொன்னீங்களேன்னு கேட்டோம் சட்டமன்றம் இப்போ ஆட்சிக்கு வந்தாச்சு மூணு வருஷம் ஆச்சு மதுக்கடைகளை மூட வேண்டாமா ஆகவே இதையெல்லாம் கண்டித்துதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே கருஞ்சட்டை அணிந்து இன்று வெளிநடப்பு செய்திருக்கிறோம் மீண்டும் மீண்டும் தமிழக மக்கள் நலன் கருதி தமிழக மக்களின் வாழ்வை காப்பாற்றுவதற்கு இளைஞர்களை சீரழிப்பிலிருந்து கொள்வதற்கு முழு மதுவிலக்க வேண்டும் டாஸ்மாக் கடைகள் மூட வேண்டும் போதைப் பொருள் எங்கு விற்காமல் பார்த்து கொள்ள வேண்டும் பொருளும் கள்ளச்சாராயமாக காவல்துறைக்கு தெரியாமல் நடக்குமா நேற்றுக்கு என்னைக்கு நடக்கல கள்ளக்குறிச்சியில் தான் நடந்துட்டு இருக்கு செத்து இருக்கிறாங்க நடவடிக்கை எடுத்துருக்கிறாங்க இந்த நடவடிக்கை போதாது இது தீர்வாக அமையாது ஆகவே தான் முழு அது தான் இதுக்கு தீர்வு என்பதை பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் வலியுறுத்தி வெளியிட

காந்தி படத்தை காந்தி சிலையை வச்சுக்கிட்டு மருத்துரையாக போராட்டம் நடத்தினாங்க இது தொடர்ந்து சொல்கிறது இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் மது ஒழிக்கப்பட வேண்டும் என்று தொடர்ந்து போராடுகிற தலை தலைவர் காந்தியடிகளுக்கு பிறகு பெரியாருக்கு பிறகு பெருந்தலைவர் காமராஜர் பேரறிஞர் அண்ணாவுக்கு பிறகு போராடுகிற தலைவர் மருத்துரையா பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தலுக்காக அல்ல வாக்கு வங்கிக்காக அல்ல மக்களை காப்பதற்கு நாங்கள் போராடுவோம் இது எல்லாரும் நண்பர்களுக்கும் தான் ஒட்டுமொத்தமா தமிழ்நாடு காக்கப்பட வேண்டும் இளைய தலைமுறை வீணாக போயிட்டு இருக்குது மாணவர்கள் வீணாக போகிறாங்க இதல காக்கணும் மீட் எடுக்கணும்னு சொன்னால் போதை பொருளை ஒழிக்கணும் டாஸ்மார்க் கடை மூடணும் தெளிவாக இந்த பேடி முழுமையா சுய முயல் முழுமையா வலி쁘த்துக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க